Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம மல்லிசில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படின்னு நடந்துட்டு இருக்கிறீங்களா? ஆமாங்க, மல்லிசில் இப்போ தான் சூடு பிடிக்கிற மாதிரி காரசாரமாக சுவாரஸ்யமான மேட்டர்லாம் போயிட்டு இருக்கு. இது எல்லா விஷயத்துக்கும் காரணமான ஒரே ஒரு ஆள் அரவிந்த். ஆமாங்க, அரவிந்த்னா சும்மாவா? சும்மா அள்ளி அடிக்கிறது இல்லை, சிங்கம். அப்படி என்ன நடந்துச்சு, அப்படி என்ன அரவிந்தை பற்றி ஆஹா ஓஹோ பல்லே பல்லே சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? என்னென்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம அரவிந்த் செட்டப் பண்ண மாதிரியே நம்ம சாமியார் எல்லாத்தையும் போட்டார். ஆனால் மனுஷன் அடிச்சு விட்டாரு பாருங்க. ஸ்டார்டிங்கில் அவர் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எந்த ஜீவராசிக்கும் துன்புறுத்தக்கூடாது, ஈயரும்பை கூட காலில் மிதித்து கொல்லக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, இதெல்லாம் எனக்கு கேட்கும்போது ஓரளவுக்கு ஃபீல் நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் 5 பவுனுக்கு தங்கச்சங்கிலி வாங்கி சாமி பாதத்தில் வைக்க சொன்னார் பாருங்க ஆள், வேற லெவல். அதுவும் 5 பவுனுக்கு தான் சாக்குன்னு அடிச்சு விட்டார் பார்த்தீங்களா? நல்லா மறந்துட்டேங்க அதை பார்த்தோன்னே. How it is possible? நீங்களே சொல்லுங்கள். சாமி 5 பவுனில் எனக்கு வைன்னு சொல்லிச்சா? தாலி வாங்கி வைன்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் 5 பவுனில் தங்கச்சாலி வாங்கி வைக்கணும்னா பவுன் விற்கிறேன் நான் கம்மியாக வைக்கிறது 1 லட்ச ரூபா ஒரு சவரன் இப்போ போயிட்டுருக்கு நம்ம நாட்டில். அப்படின்றப்போ இந்தியாவில் 1 லட்ச ரூபா ஒரு சவரன்னா அப்போ 5 சவரனுக்கு 5 லட்ச ரூபாய்க்கு எங்கே? விஜய் பணக்காரில், அதை நான் மறந்துட்டேன். ஆமாங்க, நம்ம விஜய் 5 பவுன் என்னங்க, மல்லிக்காக 50 பவுன் கூட வாங்கி போடலாம், 50 கிலோ கூட வாங்கி போடலாம். காசா பணமா விஜய் அடி தூளு தடால் அடி தான். ஸோ அதனால் என்ன பண்ணலாம் யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம சாமியாரும் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டாரு, சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்ல சொன்னது அவன். அவன் என்றால் யார்? நம்ம அரவிந்த். ஓகேங்களா? அதனால நீங்கள் செய்யுங்க, செய்யாத போங்க, வைங்க, வைக்காத போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. I don't care of this matter. ஆனால் என்கிட்ட சொல்ல சொன்னதை நான் சொல்லிட்டேன், அதனால் நீங்கள் செய்யுங்க, செய்யாத போங்க, அது உங்கள் விருப்பம்னு சொல்ல. இதை கேட்டோன்ன வில்லேஜ் ஜவாதி நம்ம விஜய் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சம்பவத்தை சரித்திரமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாசா கிளாஸாக சொல்லிட்டு போயிட்டு இருக்காருங்க. இதுக்கப்புறம் மல்லி சீரில் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுது? இதெல்லாம் விட்டு கேட்ட நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி ஷூவை கொடுத்து விஜயை கரெக்ட் பண்ண பார்த்தாங்க. ஆனால் அந்த ஷூ போடுவாரா மாட்டாரா? இன்னொன்று என்னென்னா, அது ஒரு வேளை ஷூ போட்டுட்டால் மல்லி செத்துருவான்றது நம்ம ராஜேஸ்வரி நம்பிக்கை. ரஞ்சிதாவுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தாங்க. அடுத்து விஜய் கல்யாணம் பண்ணலாம்ல. ரேணுகா போயிட்டா மல்லி வந்தா, மல்லி போயிட்டா ரஞ்சிதா வரலான்னு பிளான் பண்ணுறா. ஆனால் அதெல்லாம் நடக்காது. ரஞ்சிதாவுக்கு நம்ம அரவிந்த் தான் அப்படின்ற மாதிரி லைட்டாக ஒரு லவ் ப்ரப்போசல் மூடில் நம்ம இவர் கொண்டு போயிட்டுருக்கார் டைரக்டரு. ஆனால் அது பார்க்கும்போது அப்படி லைட்டாக தான் தெரியுது, உனக்கு கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது. இந்த மாதிரி க்யூட் வில்லிக்கு ஒரு க்யூட் ஹீரோ கிடைச்சா நல்லா தான் இருக்கும். ஸோ அதனால் பார்ப்போம். இதுக்கப்புறம் ரஞ்சிதா திருந்தி வாழ்வாளா மாட்டாளா அப்படின்றதெல்லாம் ஃப்யூச்சரில் யோசிப்போம். இப்போதைக்கு மல்லிக்காக விஜய் இதை செய்வாரா மாட்டாரா, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்றது ஆல்ரெடி எனக்கு தெரியும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ என்ன சொல்கிறேன் கேட்குறீங்களா? என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் என்னோட வீடியோ இல்லாமல் தவிக்கக்கூடாது, அதனால தான். இப்போ தாங்க எனக்கு ஹெல்த் ஓரளவுக்கு செட் ஆச்சு, மாத்திரை சாப்பிட்ருக்கேன், செம்ம தூக்கம். இப்போ தூங்கிட்டேன்னா நான் மறுபடியும் காலைல எத்தனை மணிக்கு எழுந்திருப்பேன்னு எனக்கே தெரியாது. அதனால் வீடியோ நடுவில் போடாமல் கூட போயிடுவேன் காலையில். ஸோ அதனால் சேஃப்டிக்காக இப்போ போட்டேன். இன்னொரு சின்ன ஒர்க்கு சொல்லியிருக்காங்க எங்கள் கம்பெனியில், ஒரு கிட்டு ஒன்று வருதுன்னு சொல்லியிருக்கேன், எடுத்து வைக்க சொல்லியிருக்காங்க. ஒரு 10 மணி வரையும் நான் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு 15 நிமிஷம் இருக்குது.
தூக்கம் வர மாதிரி இருக்கு. அதனால தான் மெயினாக வீடியோ போடுறேன். ஒருவேளை நான் தூங்கிட்டால் அவங்க கால் பண்ணாலும் எடுக்க போகிறதில்ல. ஆனால் அதுக்குள்ளே ஒருவேளை கால் பண்ணிட்டா சந்தோஷம்தான். அவங்க கேட்ட கிட்ட போயிட்டு வாங்கி ரிசீவ் பண்ணி வச்சுட்டு வந்துடுவேன். ஸோ அதனால தான் மெயினாக வீடியோ போடுறேன் நண்பர்களே. என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. ஏன்னா இதுக்கெல்லாம் வீடியோ போடுவேன், தயவுசெய்து யாரும் திட்ட வேண்டாம். 2 நாளாக எழுத்து முடியலைங்க. என்ன பேசுனே தெரியல, பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். அதுக்காவது பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.